ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlogging video வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய புது முயற்சியால் எடுக்கப்பட்டது, சரிங்களா? ஸோ இந்த வீடியோவை ஸ்டார்டிங்ல இருந்து எண்டு வரைக்கும் பாருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இதன் மூலியமா ஸ்விக்கியில் வந்து எப்படிலாம் வந்து ஏர்ன் பண்ணுறாங்க, எவ்வளோ பெரிய அனுபவங்கள்லாம் வந்து கிடைக்குது அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோ மூலியமா தெரிஞ்சுக்குவீங்க, சரிங்களா? ஸோ மறக்காம வீடியோவை ஃபுல்லாக பாருங்க. நம்ம வந்து ஒன் டே ஃபுல்லாக எவ்வளோ ஏர்னிங்ஸ் பண்ணோம், ப்ளஸ் நம்மளுக்கு கிடைச்ச அனுபவத்தை பற்றி தான் இந்த வீடியோ முழுக்க முழுக்க இருக்கும். சரி, நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்மளுடைய ஒன் டே ஸ்விக்கி பயணத்தை பார்க்கலாம். அப்படின்னா மணி வந்து இப்போ கரெக்டாக எட்டு ரெண்டு. ஸோ நம்ம வீட்டில இருந்து ஒரு ஃபோர் கிலோமீட்டர்ஸ் தாண்டி வந்து தான் நம்ம ஜோனில் வந்து லாகின் பண்ணணும். ஸோ கரெக்டாக நம்ம ஷிஃப்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டு டு பதினொன்று. இப்போ நம்ம ஷிஃப்ட்டை வந்து இப்போ ஸ்டார்ட் பண்ண போகிறோம். பார்க்கலாம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எவ்வளோ ஏர்னிங், அதாவது எவ்வளோ ஏர்னிங்ஸ் பண்ணுறோம், ப்ளஸ் அதோட நம்ம எத்தனை ஆர்டர் பார்க்குறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாரம் எவ்வளோ ஏர்னிங்ஸ் போட்ட போகிறோம் அப்படிங்கிறது. ஏன்னா ப்ரீவியஸ் வீடியோஸில் வந்து டெய்லி ஏர்னிங்ஸை மட்டும் தான் பார்த்துருப்போம், வீக்லி ஏர்னிங்ஸ் வந்து பார்த்துருக்க மாட்டோம். ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய வீடியோஸில் என்னென்னலாம் இருக்க போகுது அப்படின்னா நம்ம எத்தனை ஆர்டர் பார்த்துருக்கோம், அதோட எவ்வளோ ஏர்னிங்ஸ் வந்திருக்கு, ப்ளஸ் நம்ம டெலிவரி பார்க்கும்போது என்னென்ன சவால்கள் எல்லாம் சந்திக்க போகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ டியூட்டி எங்கே ஆர்டர் வருது, எப்படி ஃபர்ஸ்ட் ஆர்டர் எங்கே வருது என்னன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எட்டு மணிக்கு ஸோ லாகின் பண்ணியாச்சு. எட்டு மணிக்கு லாகின் பண்ணிட்டு ஜோனுக்குள்ளே வந்துட்டோம். ஜோனுக்குள்ளே வந்தோன்னே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஃபஸ்ட் ஆர்டர் வந்துருக்குது. ஸோ ஃபஸ்ட் ஆர்டரே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழு கிலோமீட்ரு பிக்கப் பண்ணுறப்போ. ஸோ பார்க்கலாம், இந்த ஆர்டர் முடிச்சுட்டு நம்ம அடுத்த ஆர்டர் வெயிட் பண்ண. இதுதான் வந்து ஃபஸ்ட் ஆர்டரு. கொஞ்சம் சீக்கிரமாக வேகமாக டெலிவரி பண்ணோம்னா தான் ஃபைனலாக வந்து நம்ம எத்தனை ஆர்டர் கவுண்ட் முடிக்கிறோம் அப்படிங்கிறத வந்து டேலி பண்ண முடியும். வாங்க இப்போ நீங்களும் என்னோடய வந்து ட்ராவல் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய ஃபுட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ அதை தான் வந்து நாம் வந்து பிக்கப் பண்ண போயிட்டுருக்கோம். ஃபஸ்ட் ஆர்டர் வந்து நல்லபடியாக டெலிவரி கொடுத்தாச்சு. ஸோ இப்போ என்னென்னா அடுத்தது வந்து நமக்கு எங்கே ஆர்டர் வருதுன்னு தெரியல. அதுக்கு முன்னாடி புதுசாக வந்து நிறைய பேர் வந்து டெலிவரி பாய்ஸ் வந்து வேலைக்கு வராங்க பார்த்தீங்களா. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஃபுட்டு பிக்கப் பண்ணும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓடிபி வந்து அந்த சாரி அதாவது ஆர்டருடைய நம்பர் வந்து பார்க்கவே மாட்டேன்றாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிட்டு பிக்கப் கொடுத்துட்றாங்க. ஸோ இப்போ எனக்கு அப்படி தான் நடந்துச்சு. என்னோடய ஆர்டரை வந்து வேற ஒருத்தர் எடுத்துகிட்டு போயிட்டாரு. என்ன பண்ணுறதுனே தெரியல. ஃபைனலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதை கண்டுபிடிச்சி என்னுடைய நம்பர் நான் வாங்கி ஓடிபி போட்டு பிக்கப் பண்ணிட்டேன்.
யாராச்சும் ஸ்விக்கி ஜொமேட்டோ ஓட்டுறீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபுட்டோடைய அந்த நம்பர் கடைசி நாலு நம்பர் இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அந்த நம்பரை வந்து மறக்காமல் செக் பண்ணி வாங்கிட்டு போங்க. இல்லைன்னா வந்து அது உங்களுக்கு தான் வந்து பெனால்ட்டியாக கூட வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? அதுக்கு தான் சொல்கிறேன். ஃபைனலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபஸ்ட் ஆர்டரை வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டினியூஸாக நம்ம வந்து லஞ்சை ஓட்டிட்டு அடுத்து வந்து நம்ம வந்து டோட்டலாக வந்து எவ்வளோ ஏர்னிங்ஸ் பண்ணோம் அப்படிங்கிறத நான் வந்து அடுத்த வீடியோவில் போடுறேன். நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேக்கு கடையில் ஒரு ஆர்டர் வந்துச்சு. ஸோ சரி எட்டு கிலோமீட்டர் டெலிவரி போட்டுருக்காங்களே, டெலிவரி பண்ணலாமேன்னு போனால் அங்கே போயிட்டு இருபத்தஞ்சி நிமிஷம் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ண வச்சுட்டாங்க. ஸோ நான் என்ன பண்ணுறது? ஸோ நானும் உட்காந்து எவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அவங்க கடைசி வரைக்கும் இருபத்தஞ்சி நிமிஷம் ஆகியுமே ஃபுட்டை வந்து கொடுக்கவே இல்லை. அப்புறம் நான் கஸ்டமர் கேரில் இன்ஃபார்ம் பண்ணி ரெஸ்டாரண்ட் டீலிங் போட்டு ஆர்டரை வந்து மாற்றி விட்டேன். ஏன்னா வந்து அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி நம்ம அந்த கேக்கையும் வந்து நிதானமாக கொண்டு போய் கொடுத்துட்டு வரதுக்குள்ளே பீக்கே முடிஞ்சிடும். ஸோ அதனால தான் நான் வந்து எனக்கு வந்து ரிஜெக்ட் பண்ணாலும் பரவாயில்ல, எனக்கு அந்த ஆர்டர் வந்து ரிஜெக்ட் பண்ணிடுங்க, எனக்கு அதுக்கான ஏர்னிங்ஸே வரனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டேன். ஸோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நின்று வெயிட் பண்ணி வாங்கிட்டு போகிறது பிரச்சனை இல்லை. நம்மளுக்கு மெயின் பீக்குன்றதுனால முடிஞ்ச அளவுக்கு நம்ம அந்த பீக்கில் வந்து ஒரு ஆறு ஏழு ஆர்டர் எடுத்தோம்னா தான் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ராஃபிட்டாக இருக்கும். அதனால நான் அந்த ஆர்டரை வந்து ரிஜெக்டே பண்ணி விட்டேன். ஸோ அடுத்த ஆர்டர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பன்னெண்டு கிலோமீட்டர் வந்துச்சு. ஸோ பன்னெண்டு கிலோமீட்டர் வந்த ஆர்டருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எடுத்து தான் போய் ஆகணும், வேறு வழி கிடையாது. ஸோ அப்படின்ட்டு அந்த ஆர்டரை வந்து பிக்கப் பண்ணியாச்சு.
மதியான டைமு. ஸோ நம்ம கரெக்டாக வந்து இன்னைக்கு சிக்கன் ரைஸ் வந்து ஒரு கடையில் ஐம்பது ரூபா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த கடையில் தான் போய் நம்ம ஐம்பது ரூபாய்க்கு சிக்கன் ரைஸ் சாப்பிடுவோம். ஸோ நீங்கள் எல்லாரும் மதியானம் சாப்பிட்ருப்பீங்கன்னு நம்புகிறேன். வாங்க இப்போ சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்த ஆர்டர் போய் பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபைனலாக நம்ம ஒரு பத்து கிலோமீட்டர் ஆர்டரை டெலிவரி பண்ணியாச்சு.
ஓகேங்களா?
ஏன்னா இது வந்து அவுட் ஆஃப் ஜோன், வேறு வழியே கிடையாது. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சும்மா தான் போகணும். மேபி சும்மா போனோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ப்ராஃபிட்டுமே இல்லை. ஸோ பார்க்கலாம், இங்கேருந்து பார்ப்போம் ஏதாச்சும் ரிட்டன் ஆர்டர் வருதா அப்படின்னு. ரிட்டன் ஆர்டர் வந்துச்சுன்னா பரவாயில்ல. ஒரு கிலோமீட்டர் ஆர்டரு கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கஸ்டமர்கிட்ட நம்மளுடைய சுச்சுவேஷன் சொல்லி கொடுத்தாச்சு. ஏன் லேட் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம வந்து எலக்ட்ரிக் பைக்குக்கு வந்து சார்ஜ் போட்டுட்டு அங்கேயே நின்றுட்டோம். ஸோ அவுட் ஆஃப் ஜோனில் வந்து ஆர்டர் வராது அப்படின்ற காரணத்தினால நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா அங்கேயே நின்றுட்டேன் சார்ஜ் போட்டு. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆர்டர் வந்து லேட் ஆயிடுச்சு. ஸோ இருந்தாலும் கஸ்டமர் வந்து ஒன்றும் சொல்லலை, இட்ஸ் ஓகேங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுட்டை வாங்கிட்டாங்க.
நீ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு ஆறு நாற்பத்தஞ்சு இருக்குங்க, சரிங்களா? ஸோ இது வரைக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பதினோரு ஆர்டர் தான் பார்த்துருவோம். ஏன்னா வந்து நடந்த நிகழ்ச்சி எல்லாத்தையும் நீங்களே பார்த்துருப்பீங்க. எல்லா ஆர்டருமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து கிலோமீட்டர் வரைக்குமே வந்தது. ஸோ நம்மளால வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாமல் நிறைய லாங் ஆர்டர்ஸ் வந்ததுனால நம்மளுக்கு ரிட்டன் ஆர்டருமே லாங் ஆர்டர் தான் வந்துச்சு. ஸோ அதனாலையுமே அந்த டைம் டிலே ஆயிடுச்சு. அதுக்கப்புறமேட்டு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எலக்ட்ரிக் பைக்கு வந்து சார்ஜ் போட்டோம். ஸோ அதுலேயுமே வந்து கொஞ்ச நேரம் எடுத்துச்சு. இதுதான் வந்து இன்னைக்கு நம்ம ஆர்டர் கொஞ்சம் டிலேங்கான காரணம். அடுத்தது நிறைய
எப்படி சொல்றது, ஆர்டர் டிலேயிங்கு, அப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்டாரண்ட்ல டிலேயிங்கு, இந்த மாதிரி சுச்சுவேஷனையும் நம்ம வந்து சந்திச்சோம். நம்மளுடைய டார்கெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினோரு மணி வரைக்கும் தான். பட் இருந்தாலும் ஒருவேளை நம்ம டைம் எக்ஸ்டெண்ட் பண்ணி ஓட்டுற மாதிரி இருந்தாலும் டைமை எக்ஸ்டெண்ட் பண்ணி ஓட்டி பார்ப்போம், சரிங்களா? பட் இன்னைக்கு நான் டார்கெட் வச்சது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சு ஆர்டர் நான் டார்கெட் பண்ணி வச்சிருந்தேன். பட் ஆனால் வந்து இருபத்தஞ்சு ஆர்டர் ஓட்ட முடியுமான்னு தெரியல. ஏன்னா இப்போ தான் பதினோரு ஆர்டரே பார்த்துருக்கேன். ஒரு இருபத்தி ரெண்டு ஆர்டராச்சும் நீ நம்ம டார்கெட் பண்ணிட்டு போகணும். அப்போதான் அடுத்த மூணு நாளைக்கும் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஆர்டர் பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். பார்க்கலாம். உங்களுக்கு அடுத்தடுத்த ஆர்டர் என்ன டின்னர் பீக் இருக்கு. ஸோ டின்னர் பீக்கில் ஒரு எட்டு ஆர்டர் பார்க்கலாம். நான் ஒரு கணக்கு போட்டிருக்கேன், பார்ப்போம் அந்த எட்டு ஆர்டராச்சும் வருதா என்னன்னு.
ஸோ கைஸ், ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டோட்டலாக ஒரு பதினெட்டு ஆர்டர் தாங்க பார்க்க முடிஞ்சது, சரிங்களா? ஸோ பதினெட்டு ஆர்டர் தான் வந்து இன்றைக்கி நம்ம பார்த்துருந்தோம். அது என்ன காரணம் அப்படின்னா நீங்களே வந்து வீடியோக்களில் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி வந்து கொஞ்சம் லாங் ஆர்டர் வந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரெஸ்டாரண்ட் சைடில் வந்து டிலே ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆர்டர் வந்து இன்றைக்கி கம்மியாக பார்க்கறது கம்மியாக பார்த்ததுக்கான ரீசன். ஸோ மணி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஒரு பத்து நாற்பது ஆகுது. ஃபைனலாக நம்ம ஒரு அவுட் ஆஃப் ஜோனில் தான் வந்து டெலிவரி கொடுத்துருக்கோம். ஒரு ஃபுட் ஆர்டரு கொடுத்துட்டு இங்கே வெயிட் பண்ணுறேன். ஸோ நம்ம இப்போயே வந்து வீடியோவோட கன்க்ளூஷன், அதாவது முடிவை வந்து நம்ம இப்பயே சொல்லிடலாம். ஸோ இதுக்கு மேலே நம்ம ஆர்டர் பார்த்தோம்னா வேணால் நாளைக்கு வந்து அதை எக்ஸ்ட்ரா சொல்லிடலாம். ஏன்னா வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போணுச்சு அப்படின்னா ஆடியன்ஸ் ரிட்டன்ஷன் வந்து கம்மியாக கிடைக்கும். ஸோ அதனால தான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம ஒரு பதினெட்டு ஆர்டர் தான் பார்த்தோம். ஸோ டோட்டல் ஏர்னிங்ஸ் வந்து நான் கூட்டி கழித்து பார்த்தேன், ஒரு எட்நூறுவா தான் வந்திருந்தது. உங்களுக்கு நானே ஸ்க்ரீன்ஷாட் கூட போடுறேன், சரிங்களா? ஸோ நான் அந்த ஃபிக்ஸடு பே ப்ளஸ் ஏர்னிங்ஸ், அதாவது நம்ம ஓட்டின ஏர்னிங்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றம்பது ரூபா தான். ஆனால் வந்து நம்மளுக்கு ஃபிக்ஸடு பேன்றது நாளைக்கு தான் வந்து ஆட் ஆகும். அது வந்து இரநூத்தி அறுபத்தி அஞ்சு ரூபா சம்திங்ஸ் வரும். ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலு ஷிஃப்ட்டு வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறோம், சரிங்களா? ஒவ்வொரு வீடியோக்குள்ளேயுமே நான் வந்து எந்தெந்த ஷிஃப்ட்லாம் வந்து ஓட்டியிருக்கிறேன் அப்படின்ற மாதிரி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். மார்னிங் எட்டு மணிலேருந்து இப்போ பதினோரு மணி வரைக்கும் நம்ம டோட்டலாக வந்து ஓட்டியிருக்கோம். எப்படி எனக்கு தெரிஞ்சு ஒரு பன்னெண்டு மணி நேரம் வரும்னு நினைக்கிறேன், சரிங்களா? பன்னெண்டு மணி நேரத்துக்கு பக்கமாக வரும். ஸோ இதுதான் இன்றைக்கி ஒன் டே நம்மளுக்கான ஸ்விக்கி ஜேர்னி, சரிங்களா? உங்களுக்கு அடுத்த எபிசோடு வேணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் எபிசோடு டூ அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோ சூடாக அப்லோட் பண்ணுறேன், சரிங்களா? இந்த ஒரு துவக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய சப்போர்ட்டில் தான் இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய trending2vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த எபிசோடில் உங்களை மீட் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் ஏதாச்சும் ஸ்விக்கியில் இன்ஃபர்மேஷன் வந்தாலும் நடுவில் அந்த வீடியோவும் அப்லோட் பண்ணி விடுறேன், சரிங்களா? அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.